அடுப்பில் கடாயை வச்சுட்டு கடாயை காஞ்சதுமே நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. ஆயில் காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுறேன். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருகாப்பில் போட்டுடலாம். நாலு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா வணக்கி விட்டுறேன். பத்து பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். சின்னதாக தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போட்டால் போதுமான அளவு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா சேர்த்திடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாம். ஒரு பாவக்காயை எடுத்து பொடியாக கட் பண்ணி நான் போட்டுக்கிறேங்க. இந்த pavakkai thokku எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா வணக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி நான் அதில் ஊற்றிருக்கிறேங்க. இந்த புளி தண்ணி ஊற்றி நாம் இந்த pavakkai thokku செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா தண்ணியெலாம் வற்றி வந்த பிறகும் லாஸ்ட்டாக நாலு ஸ்பூன் தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணால் சூப்பரான pavakkai thokku ரெடி.